ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து 1 கிலோ வஞ்சனம் வாங்கியிருக்கோம். இதை வந்து நம்ம இப்போ குழம்பு தான் வைக்க போகிறோம். இப்போ இதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். டீஸ்பூனில் 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். அந்த மல்லித்தூளில் எல்லா மசாலையுமே நம்ம சேர்த்துருக்கோம். மிளகாத்தூள் வந்து டீஸ்பூனில் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு டீஸ்பூனில் 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, 2 பெரிய தக்காளி, ஒரு பச்சை மிளகாய். இப்போ தாளிச்சிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு போட்டாச்சு, வெந்தயமும் போட்டாச்சு. இப்போ பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ பூண்டு சேர்த்துக்குவோம். இந்த பச்சை மிளகாயும் ஒன்று சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்குவோம்.
இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் வேணால் தேங்காய் கூட சேர்த்துக்கிறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து மீன் குழம்புக்கு தேங்காய் சேர்க்கலை. லைட்டாக ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்குவோம் வதங்குறதுக்கு. இப்போ நல்லா வதங்கிருச்சு. கரைச்சி வச்சு புளியை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், மூடி வச்சிடலாம். கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் மீன் போட்டுக்குவோம். மண்டையை போட்டு ஒரு கொதி விட்டோன்னே இப்போ கழுவி வச்சுருந்த மீனுங்களை போட்டுருவோம். அப்படியே மூடி வச்சிடலாம். குழம்பு கொதிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் போல் மண்டையை போட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பெரிய மண்டைன்றதுனால முன்னாடியே ஒரு கொதி விட்டாச்சு. இப்போ அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
நம்ம வஞ்சனை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.